Hello friends, Kerala lottery 3/11/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நம்மளுக்கு ஒரு நாள் மிஸ் ஆனாலும் ஒரு நாள் நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றி வந்துகிட்டே தான் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நைட்டு நமக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு நேரம் கொஞ்சம் பத்தலை, கம்மியாக இருந்துச்சு. அதனால தான் நம்ம காலையில் போட்டிருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கெஸ்ஸிங் எடுக்கிற பார்க்குறீங்கன்னா நமக்கு நேரம் பத்த மாட்டேங்குது. ஓகே நண்பா, நம்ம 3ஆம் தேதி ரிசல்ட்டு பார்ப்போம். 930 அடிச்சிருக்காங்க. அதாவது வந்து நமக்கு வந்து நம்ம பி போர்டை பொறுத்தவரை 3 கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் சாரி பி போர்டில் 9 கொடுத்துருக்கோம், ஏ போர்டில் 3 கொடுத்துருக்கோம், சி போர்டில் 0 கொடுத்துருக்கோம். அப்படியே மாற்றி இப்படி அடிச்சுட்டாங்க நண்பா. பேட்டர்ன் அப்படியே மாற்றி அடிச்சுட்டாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 5ஆம் தேதி வரைக்கும் இப்படி தான் நண்பா கொஞ்சம் பேட்டர்னை மாற்றி மாற்றி பழைய ரிசல்ட்டு தான் அடிப்பாங்கங்கிறது நம்ம உறுதியாக சொல்லியிருந்தோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கேமை ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா, லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நமக்கு சி போர்டை பொறுத்தவரை 0 ஒரு அருமையான வெற்றி. மற்றபடி பாக்ஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்குமே நமக்கு பாக்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. நேற்று பார்த்திங்கன்னா நமக்கு 3 இடத்துல பாக்ஸ் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் பார்த்திங்கன்னா எப்போன்னு சொல்ல முடியாது, இன்றைக்கே நம்ம முழு வெற்றி கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதனால் வந்து உங்கள் போர்டு கெஸிங்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ரிசல்ட் பார்த்திங்கன்னா 930. நம்ம கொடுத்த போர்டு கெஸிங் பார்த்திங்கன்னா 023. ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு ஒரு 0 சூப்பரான வெற்றி நண்பா. ஓகே நண்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம 4ஆம் தேதி இன்னத்தோட கெஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 4/11/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏ போர்டை பொறுத்தவரை 8 4 2 எக்ஸ்ட்ரா 7 கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். இந்த 4 நம்பர் இல்லாமல் இன்றைக்கி நம்மளுக்கு ஆட்டமே இருக்காது ஏ போர்டில். பி போர்டை பொறுத்தவரை 5 1 6. சி போர்டை பொறுத்தவரை 3 7 9. நண்பா KLDR book பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமை புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா உங்களுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம் இல்லை 20 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுறாங்க. 3D box கொடுத்துருங்க பாருங்கள். 724 423 792 143 714 456 785 419 794 435 716 456. நண்பா ஏபி பொறுத்தவரை 76 86 26. பிசி பொறுத்தவரை 69 17 53. ஏசி பொறுத்தவரை 49 83 29. இப்போ 3D கொடுத்துருக்கோம் பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. ஏன்னா 5ஆம் தேதி வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
269, 397, 217, 342, 248, 312. ஆல் போர்டை பொறுத்தவரை 7, 6, 2, 3 இல்லாமல் 100க்கு 100% சொல்லியே தான் கொடுக்குறோம் பாருங்கள். இன்றைக்கி இந்த 4 நம்பர் இல்லாமல் இன்றைக்கி ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல வெற்றியாக நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.